சாதிவாரி கணக்கெடுப்பை 70 வருஷமா எடுக்கல, இப்ப காங்கிரஸ் இப்படி ஒரு வாக்குறுதியை தேர்தலுக்காக கொடுக்குது அப்படிங்கிறது தான் அவங்க வைக்கக்கூடிய வாதம். இன்னொன்று, மீண்டும் சாதி ரீதியாக பிளவுபடுத்த பார்க்கிறது இந்தியா கூட்டணி அப்படின்னு பொதுவாக கூட்டணி கட்சியினர் மீதும் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்லை, சாதிகளுக்கு அதிகாரங்களை கொடுப்பது அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு வேலை வாய்ப்பிலும் கல்வியிலும் இடங்களை கொடுப்பது சாதி ரீதியாக பிளவுபடுத்துமா அப்படிங்கிறது தான் முதல் கேள்வி. இது மண்டல் காலத்திலிருந்து பாஜக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி ரிசர்வேஷன் அப்படிங்கிறது சாதி ரீதியாக பிளவுபடுத்துது அப்படின்னுட்டு. சாதி ரீதியாக பிளவுபடுத்தப்பட்டு வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட சமூகங்களுக்கு அவர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருவதற்கு தான் இந்த கணக்கீடு, இந்த ரிசர்வேஷன் எல்லாம். இது சாதி அரசியலோ சாதி ரீதியாக பிளவுபடுத்துகிற அரசியலோ கிடையாது. இது ஒன்று. ரெண்டாவது, 60 ஆண்டுகளாக எடுக்கல, 70 ஆண்டுகளாக எடுக்கல அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, அவங்க எடுத்துட்டு அந்த கோல் போஸ்ட்டை தூக்கி எங்ககிட்ட போட்டு போயிட்டாங்க அப்படின்னு திரு ரஞ்சித் அவர்கள் சொன்னாங்க. ஒரு விஷயம், அந்த 2011 காஸ்ட் சென்செக்ஸ்ல நடந்தது என்னங்கிறது குறித்து ஒரு தெளிவான விளக்கம் ஒன்று தேவைப்படுது. 2011 ரெண்டு வெவ்வேறு டிபார்ட்மெண்ட் அந்த தகவலை திரட்டுறாங்க. ஒன்று கிராமப்புற பகுதிகளில் ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டும், நகர்ப்புற பகுதிகளில் urban development and poverty alleviation, housing and urban development அவங்களும் அந்த தகவலை திரட்டுறாங்க. திரட்டி சாதி நீங்கிய பிற தகவல்களை அவங்க ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிறாங்க. சாதி மட்டும் இல்ல, அந்த சாதி கேஸ்ட் நம்பர்ஸ் இருக்கு இல்லையா, கேஸ்ட் டேட்டாவை இவங்க உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பிடுறாங்க. உள்துறை அமைச்சகம் அதை ஆய்வு பண்ணிட்டு அதுல சில பிழைகள் இருப்பதாக கண்டறிந்து அதை வந்து ரிவ்யூ பண்றதுக்காக சமூக நீதி மற்றும் அதிகாரம் அளித்தல் துறைக்கு அனுப்புறாங்க. அவங்க அதை ஆடிட் பண்ணி முடிச்சு ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணது 2016. தொடங்கியது 2011, முடித்தது 2016. இதை நான் சொல்லல, நாடாளுமன்றத்தில் லோக்சபால கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு 8/12/2016 அன்று இந்த பாஜக அரசு சொன்ன பதில் 2011 காஸ்ட் சென்சஸோட ப்ராசஸ் மார்ச் மாசம் 2016 தான் முடிந்தது. அப்ப அந்த ப்ராசஸ் முடிஞ்ச போதே பாஜகவினுடைய ஆட்சி வந்து விட்டது. அப்ப அதை வெளியிட வேண்டுமா வெளியிட வேண்டாமா என்கிற முடிவை எடுக்க வேண்டிய இடத்தில் இருந்தது பாஜக. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட போய் ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி போட்டு அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி கிட்ட அவரு register general of India, register general of caste census, அவர் என்ன போய் சொல்றாருன்னா 98.87, அதாவது 99% இதுல எரர் கிடையாது. 1% 118 கோடி தகவல்கள்ல 1.8 கோடி தகவல் எரரா இருக்கு அப்படிங்கிறாரு. அதாவது 99% எஃபிஷியன்சி கொண்ட ஒரு மாடலை விட வேற எந்த மாடலும் எஃபெக்டிவான மாடல் கிடையாது. 99 விட எஃபெக்டிவா இன்னைக்கு எடுக்கிற ஏதாவது ஒரு சென்செக்ஸ் 100% இது எஃபெக்டிவ், 100% எரர் ஃப்ரீ சொல்ல முடியுமா?
எதையுமே எடுக்க முடியாது.
அப்ப பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட்ங்கிறது 99% தான். 99% எரர் ஃப்ரீயா இருக்கக்கூடிய ஒரு தகவலை வெளியிடுவதில் பாஜகவுக்கு என்ன தயக்கம்? அப்ப நாடாளுமன்றத்தில் ஒரு தகவல் சொல்றாங்க, நீதிமன்றத்தில் ஒரு தகவல் சொல்றாங்க, குழப்பம் ஏற்படுத்துறாங்க. எப்படின்னு சொல்றேன், நாடாளுமன்றத்தில் 2016ஆம் ஆண்டு சொல்லப்பட்ட ஒரு தகவல்ல நாங்க அதாவது இந்த 2011 எடுத்த காஸ்ட் சென்சஸை எங்களுடைய திட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நாங்க பயன்படுத்துறோம் சொன்னது நாங்க கிடையாது, நாடாளுமன்றத்தில் பாஜக அரசு. அதாவது காஸ்ட் சென்சஸை பயன்படுத்துறோம்னு சொல்றாங்க, வெளியிடல. உச்சநீதிமன்றத்தில் போய் 2021 அந்த சென்சஸை ஏன் வெளியிடலன்னு ஒரு வழக்கு போட்டு கேட்ட போது it is unusable, அது பயன்படுத்த உகந்ததாக இல்லை அப்படிங்கிறாங்க. 2021 பயன்படுத்த உகந்ததாக இல்லைன்னு நீங்க எந்த கணக்கை சொல்றீங்களோ அந்த கணக்கை எதுக்கு 2016 பயன்படுத்தினீங்க? அப்ப அன்யூசபிள் டேட்டாவை எப்படி உங்களால யூஸ் பண்ண முடிஞ்சது? இது ஒண்ணு. ரெண்டாவது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாமா வேணாமா, எடுக்க உத்தரவிடுங்கள்னு ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வரும்பொழுது 2022 நீதிமன்றத்தில் போய் மோடி அரசு ரெண்டு தகவல் சொல்லுது. ஒண்ணு, இது பிராக்டிக்கலி இம்பாசிபிள், நடைமுறை சாத்தியமற்றது அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது,
என்ன காரணத்திற்காக அது இம்பாசிபிள்?
அதாவது இவங்க சாதிகளுடைய எண்ணிக்கை பெருகி போச்சு அப்படி இப்படிங்கிறாங்க. அதை வந்து அவங்க வந்து அரசியல் ரீதியா அதை எடுக்கிறதுல உடன்பாடு கிடையாது. அதனால நீதிமன்றத்தை டைவர்ட் பண்றதுக்காக இது பிராக்டிக்கலி இம்பாசிபிள் அப்படின்னு சொல்றது ஒண்ணு. ரெண்டாவது, இது பாலிசி டெசிஷன், இதுல நீதிமன்றம் நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு நீதிமன்றத்துக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வரைகிறாங்க, நீதிமன்றம் இதுல தலையிடக்கூடாது அப்படின்ட்டு. ஆக எடுத்து வைத்த கேஷ் சென்செக்ஸை வெளியிட வேண்டிய பொறுப்பு பாஜகவிடம் இருந்தது. அந்த பொறுப்பை தட்டி கழிச்சிட்டு தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக அதை வெளியிடாமல் தவிர்த்தது ஒண்ணு. இப்ப நீங்க கேட்கலாம், என்ன அரசியல் லாபம் அதுக்கு வந்துட போகுது அப்படின்ட்டு. 2015 RSS தலைவர் மோகன் பகவத் அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய ரிசர்வேஷன் சிஸ்டத்தை நாம மறுவரையறை பண்ணணும், ரீகன்சிடர் பண்ணணும், ரிவ்யூ பண்ணணும்னு பேசுறாரு. அதற்கு பிறகு இவங்க கேட்கறாங்கல்ல, 10 வருடத்துல நாங்க ரிசர்வேஷனுக்கு எதிராக ஒன்றும் பண்ணல, இனிமே என்ன பண்ண போறோம் அப்படின்னு இவங்க திருப்பி திருப்பி கேட்கறாங்க. அஞ்சே தகவல் மட்டும் சொல்றேன். ஒன்னு, EWS என்கிற ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வந்து பொது போட்டியில இருந்த 10% இடங்களை முன்னேறிய வகுப்பை சேர்ந்த பார்ப்பனர்கள் மற்றும் இதர முன்னேறிய சாதிகளுக்கு கொடுத்ததன் மூலமா அந்த பொது போட்டியில இருந்த எஸ்சிக்கான இடத்தை, எஸ்டிக்கான இடத்தை, ஓபிசிக்கான இடத்தை, ஏன்னா நான் ஓபிசில மட்டும் போட்டி போட மாட்டேன், ஜெனரல்லையும் போய் போட்டி போடுவேன், அந்த 50 இடத்தை 40 சுருக்குறாங்க. இதன் மூலமா OBC SC ST பாதிக்கப்படுறாங்க. இவர் சொல்றாருல, OBC SC ST இடங்களை தூக்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்க போறாங்கன்னு. உண்மையிலேயே OBC SC ST இடங்களை தூக்கி பார்ப்பனர்களுக்கும் பார்ப்பனர் உள்ளிட்ட முன்னேறிய சாதிகளுக்கும் கொடுத்தவர் மோடி. இது ஒண்ணு. ரெண்டாவது, நீதிமன்றத்தில் கடந்த 10 ஆண்டுகள்ல சலோனி குமார் வழக்கா இருக்கட்டும், திமுக தொடர்ந்த ஆல் இந்தியா கோட்டா வழக்கா இருக்கட்டும், எல்லா இடஒதுக்கீடு சார்ந்த வழக்கிலும் அந்த இடஒதுக்கீட்டை எப்படி தள்ளி போடலாம், தடுக்கலாம், EWS தவிர மற்ற எல்லா இடஒதுக்கீட்டையும் எதிராக வாதிட்டது பாஜக. இது ரெண்டு. மூணாவது, annual report on pay and allowance, finance டிபார்ட்மெண்டோட கணக்கு. அந்த கணக்கு என்ன சொல்லுது, 2021க்கும் 22க்கும் இடைப்பட்ட ஒரு ஆண்டுல மட்டும் அரசு வேலை வாய்ப்புகள், நான் சொல்றது பொதுத்துறையெல்லாம் கிடையாது, வெறும் அரசு வேலை வாய்ப்புகள் 58,000 வேலை குறைந்திருக்கு, குறைச்சிருக்காங்க. அப்ப இது ஒண்ணு. அப்ப அந்த 58,000 இடம் குறைஞ்சிருக்குங்கிறது ரிசர்வேஷன் அப்ளை பண்ற இடத்துல நமக்கு லாஸ் ஏற்படுது. இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள்ல அரசு பணியிடங்கள்ல 10 லட்சமும் பொதுத்துறையெல்லாம் சேர்த்தா 30 லட்சமும் வேக்கண்டா இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இடஒதுக்கீட்டை ஒழித்தால் அரசியல் ரீதியா அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். ஆனா மோகன் பகவத் சொன்னதை நிறைவேற்றணும். அப்ப என்ன பண்றது, எந்த இடத்துல எல்லாம் ரிசர்வேஷன் அப்ளை ஆகுமோ அந்த வேலையெல்லாம் நிறுத்திடு.
வேலையை ஃபில் பண்ணாத. வேக்கன்சி வச்சுட்டா எப்படி ரிசர்வேஷன் கேட்ப? வேலையே இல்லாம போயிட்டா எப்படி ரிசர்வேஷன் கேட்ப? அரசு பணியிடங்கள்ல மட்டும் தான் நமக்கு ரிசர்வேஷன் இருக்கு. அப்ப அரசு பணியிடங்களை நம்ம குறைச்சிட்டோம்னா
நீங்க சொல்ற அந்த 30 லட்சத்தை கணக்கிட்டு தான் காங்கிரஸ் வந்து இப்ப அவங்க மேனிஃபெஸ்டோல கொடுக்குறாங்க.
மேனிஃபெஸ்டோல நாங்க வந்து காஸ்ட் சென்செக்ஸ் எடுத்து அது 30 லட்சம் உடனே ஃபில் பண்ண போறாங்க. இப்ப எக்ஸிஸ்டிங் நம்பர்ஸை வச்சு காஸ்ட் சென்செக்ஸ் வச்சு இன்னும் பல அளவில் அதிகாரம் கொடுப்பது அப்படிங்கிறது தான் இலக்கு. கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம், இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு செயலாளர்கள், அதாவது துறைகளினுடைய செயலாளர்கள், செக்ரட்டரி, டெபுட்டி செக்ரட்டரி, டைரக்டர் உள்ளிட்ட ஐஏஎஸ் ஆபீசரே 20 வருஷம் 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க மட்டுமே வந்து உட்காரக்கூடிய அந்த உயர் பொறுப்புகள், இந்த நாட்டினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய அந்த பொறுப்புகளை லேட்ரல் என்ட்ரி மூலமா இவங்க எடுத்தாங்க மோடி அரசு. லேட்ரல் என்ட்ரில என்ன? அதாவது அவங்க யூபிஎஸ்சி எழுதி 5 வருஷம் யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்றான், ப்ரிலிம்ஸ் எழுதுறான், மெயின் எழுதுறான், இன்டர்வியூ எழுதுறான், இவ்வளவுக்கும் தாண்டி கஷ்டப்பட்டு உள்ள வந்து 10 வருஷம் 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு கிடைக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டை பிரைவேட்ல வேலை பார்க்குற ஒருத்தவங்க எக்ஸலண்ட்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்படி பிரைவேட்ல கொடுக்கும் பொழுது அந்த ஏதாவது ஒரு பணியிடத்துல ஒரு OBC கொடுத்திருக்கீங்களா, ஒரு எஸ்சி கொடுத்திருக்கீங்களா, ஒரு எஸ்டி கொடுத்திருக்கீங்களா? அவ்வளவு பேர் முன்னேறிய சாதியை சேர்ந்த பார்ப்பனர்களும் அவர்களை சார்ந்தவர்களும். அப்ப லேட்ரல் என்ட்ரி மூலமாக உயர் பொறுப்புகளுக்கு இருந்த இடஒதுக்கீட்டை ஒழித்து கட்டியது பாஜக. இப்படி தொடர்ந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான செயல்பாடுகளை பாஜக செய்து கொண்டே வருகிறது.
இப்ப கூட ரஞ்சித் சுட்டி காண்பித்தார்ல, EWS குறித்த அந்த 10% அளவீடு எங்கிருந்து வந்தது அப்படின்னு நான் கேள்வி வைக்கும்போது அவர் கேட்டார் இல்லையா, EWS அப்படி முன்னேறிய சமூகத்தினர்னு சொன்னா எல்லாருமே பொருளாதாரத்துல முன்னேறிட்டாங்க, கல்வி வேலை வாய்ப்புல முன்னேறிட்டாங்கன்னு எப்படி அர்த்தமாகும்னு ஒரு வார்த்தையை கேட்டார் இல்லையா?
அவருக்கு ஒரு விஷயம் சார், தகவல் அவங்க சரி பார்த்துக்கலாம். இங்க பிசி OBC அப்படின்னு சொல்றோம்ல, பிசி எம்பிசி OBC அப்படிங்கிறது அது வெறும் சாதி மட்டும் கிடையாது. அதாவது ஒரு சாதியை இந்த சாதி பிசி, இந்த சாதி எம்பிசி, இந்த சாதி ஓபிசின்னு சொல்றதுக்கு ஒரு மார்க்கிங் பேட்டர்ன் இருக்கு. அந்த மார்க்கிங் பேட்டர்ன்ல எதை எதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்கன்னா, ஒரு சாதியினுடைய ஏழ்மை நிலை, பொருளாதார நிலை, ஒரு சாதியினுடைய கல்வி நிலை, ஒரு சாதியினுடைய சமூக நிலை, இந்த மூன்று அடிப்படையில தான் அந்த சாதி பிற்படுத்தப்பட்ட சாதியா, இதர பிற்படுத்தப்பட்ட சாதியா, முன்னேறிய சாதியான்னு கன்சிடர் பண்றோம். அப்ப இந்த பிசி லிஸ்ட்ங்கிறது பொருளாதாரத்தையும் உள்ளடக்கிய லிஸ்ட் தான். அப்ப அதனால வந்து பொருளாதாரத்தை லெஃப்ட் விட்டுட்டு வந்து இந்த லிஸ்ட்டை கிரியேட் பண்ணாங்க அப்படிங்கிறது கிடையாது. மண்டல் கமிஷனுடைய அப்சர்வேஷனும் அதுதான், தமிழ்நாடு பிசி லிஸ்ட்டும் அதுதான். அது வந்து சமூக நிலை, கல்வி நிலை, பொருளாதார நிலை மூணுத்தையும் சேர்த்து தான். ஒன்றும் இல்லை மேடம், ஒரு மாநில சராசரி இருக்குல்ல, வீட்டு தேவைகளுக்கு கடன் வாங்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கையை எடுத்துப்பாங்க. அதுல மாநில சராசரியை விட 10% ஒரு குறிப்பிட்ட சாதியில கூடுதலா இருந்தாங்கன்னா அந்த சாதி பொருளாதார ரீதியா பின்தங்கிய சாதிங்கிறது நம்முடைய ஸ்டேட் கவர்மெண்டோடைய பிசி லிஸ்ட்ல உள்ள கணக்கு. இந்த மாதிரி EWSக்கு என்ன கணக்கு அவங்க வச்சாங்க, இது ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம், சார் திருப்பி திருப்பி ஒண்ணு சொல்றாரு, கொலீஜியத்தை நாங்க கொண்டு வந்திருந்தோம் ஆனா அவங்க எதிர்த்தாங்க அப்படின்ட்டு. கொலீஜியம் கொண்டு வந்தீங்க சார், கொலீஜியத்துல ரிசர்வேஷன் கொண்டு வந்தீங்களா? கொலீஜியத்துல ஓபிசிக்கு இடம் கொடுத்தீங்களா? கொலீஜியத்துல எஸ்சி எஸ்டிக்கு இடம் கொடுத்தீங்களா? அப்படி நீதித்துறையில இடஒதுக்கீடு கொடுப்போங்கிற பாலிசியை மோடியால் சொல்ல முடியுமா?
நான் என்ன ஒரே ஒரு தகவல் தான்,
நாங்க கொலிஜியம் கொண்டு வந்ததுக்கே இவ்வளவு பிரச்சனை கூட்டுறாங்க எதிர்கட்சிகள், அதை கொண்டு வந்திருந்தா இன்னும் வந்து எந்த நாடாளுமன்றத்தை முடக்கி இருப்பாங்க அப்படின்றார்.
அதாவது நீங்க கொலீஜியம் வந்திருந்தாலும் எப்படி எஸ்சி எஸ்டி ஓபிசியினுடைய இடங்களை தூக்கி பார்ப்பனர்களுக்கும் முன்னேறிய வகுப்பினருக்கும் மோடி கொடுத்தாரோ அதே போல அந்த கொலீஜியத்துக்குள்ளேயும் முழுக்க முழுக்க பார்ப்பனர்களையும் முன்னேறிய சாதியினர் தான் போட்டு நிரப்புவாரு. பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு இடம் இருக்காது. அதுக்கான ப்ராமிஸை கொடுக்க சொல்லுங்க. நாங்க கொலீஜியம் நீதித்துறையில இடஒதுக்கீடு கொடுப்போம், தனியார் துறையில இடஒதுக்கீடு கொடுப்போம், சாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க எடுப்போம் சொல்ல முடியுமா? முடியாது.
இப்ப ராகுல் சொல்லக்கூடிய இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தேர்தலுக்காக இல்லைன்னு சொல்றார். ஆனால் தேர்தலை மையப்படுத்தி அது பாஜக 10 வருஷம் செய்யலைங்கிற ஒரு நெருக்கடிக்கான ஒரு வாக்கு வங்கி அரசியலும் அதுக்குள்ள இருக்கத்தானே செய்யுது.
இல்ல, அதாவது காங்கிரஸ் ட்ரெடிஷனலாவே இந்த இடஒதுக்கீடு விவகாரத்துல ஒரு மாறுபட்ட நிலைப்பாடு தான் எடுத்திருக்காங்க. அதுலலாம் எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது இந்த நாட்டில் ஓபிசிகள் போராடிய போராட்டம் எல்லாமே காங்கிரஸ்க்கு எதிரான போராட்டம் தான். ஆனால் அந்த இடஒதுக்கீட்டை வழங்கியதும் காங்கிரஸ் தான். உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து மண்டல் கமிஷன் அமலாக்கப்பட்டு ஜிஓ போட்டாச்சு. அந்த ஜிஓக்கு எதிராக நீதிமன்ற தீர்ப்பு முடிஞ்சு வரும்பொழுது நரசிம்மராவ் காங்கிரஸ் அரசு அவங்க நினைச்சிருந்தா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாம போயிருக்கலாம். ஆனால் ஒரு சோசியல் பிரஷர் இருந்தது, அவங்க அந்த இம்ப்ளிமெண்டேஷனை அவங்க தான் கொண்டாங்க, வேலை வாய்ப்புல கொடுத்தாங்க. அதே போல கல்வியில சென்ட்ரல் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் ஆக்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். அர்ஜுன் சிங் காலத்துல அவங்க தான் கல்வியில இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. ஆனால் ஓபிசிக்கு இடஒதுக்கீட்டை கொடுத்தது காங்கிரஸ், இடபிள்யூஎஸ்க்கு பார்ப்பனர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது மோடி. இன்னும் ஒரே ஒரு தகவல் சொல்றேன், அந்த டிஃபரன்சியேஷன் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது இடபிள்யூஎஸ்க்கு எதிராக ஒரு கேஸ் இருக்கு, உச்சநீதிமன்றத்தில் கேஸ் இருக்கு. EWS கொடுங்க அப்படின்னு ஒரு பெட்டிஷன் வருது. உடனடியாக அந்த கேஸை பத்தி கவலையே படாம EWS reservation implement பண்ணியாச்சு. All India medical quota MD MS இந்த மாதிரி சீட்ல ஓபிசிக்கு இடஒதுக்கீடு இல்ல. சலோனி குமார்னு ஒரு வழக்கு, அவங்க போய் இடஒதுக்கீடு கொடுக்காதீங்கன்னு கேட்கல, இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்கறாங்க.
வழக்கு
அதே காலகட்டத்தில் திமுக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுது. ரெண்டுமே கொடுங்கிற வழக்கு தான். அந்த வழக்கை காரணம் காட்டி திமுகவினுடைய வழக்குல கொடுக்க முடியாதுன்னு மோடி பேசினார். ஆனால் காங்கிரஸ் என்ன பண்ணுச்சு? அபய்நாத் வழக்கு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து இந்த ஆல் இந்தியா கோட்டால இடஒதுக்கீடு வேணுங்கிற வழக்கு. இந்த மாதிரி வழக்கு வந்த உடனேயே உச்சநீதிமன்றத்தில் தானா போய் ஒரு அபிடவிட் போட்டாங்க. அந்த அபிடவிட்ல நாங்க இடஒதுக்கீடு கொடுத்துடுறோம் அப்படின்னாங்க. கேஸை முடிச்சு வச்சு அடுத்த ஆண்டே இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. நீங்க அபய்நாத் வழக்குல எஸ்சி எஸ்டிக்கு ஃபேவரா காங்கிரஸ் எடுத்த முடிவை சலோனிகுமார் வழக்குல பிஜேபி ஏன் எடுக்கல? அதை காரணம் காட்டி எதுக்கு திமுகவினுடைய வழக்கையும் விசிகவினுடைய வழக்கையும் தள்ளி போட்டீங்க? அப்போ உங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது EWS வாழ வைக்க வேண்டும், OBC SC ST மக்களை வந்து இருக்கிற வாய்ப்பை எல்லாம் பறித்து EWS கொடுக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களுடைய அஜெண்டா.
பேசுவோம்.